Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெள்ளை பூசணிக்காய் வச்சு கூட்டு தான் செஞ்சுருந்தேன். அது எப்படி செஞ்சேன்ட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருந்தேன், ஆனால் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளை பூசணிக்காயில் நிறையவே சத்து இருக்குது. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிட்ணும். சுற்றி போகிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை, இதை சமைச்சும் சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க, இது எப்படி செய்யுதுன்ட்டு குயிக்காக பார்த்துடலாம். வெள்ளை பூசணிக்காய் எடுத்துகிட்டு நான் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன் பொடி பொடியாக. ஆஃப் வெள்ளை பூசணிக்காய் இப்போ யூஸ் பண்ணி செய்ய போகிறேன். இந்த பாசிப்பருப்பு வந்துட்டு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு எடுத்துகிட்டு இது வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இது கூடவே கடலைப்பருப்பு வந்து சாரி உளுத்தம்பருப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பத்து பல் பூண்டை வந்து நசுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து எடுத்து தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்து கூட பண்ணலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரெண்டு எடுத்துகிட்டு அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கணும். இது கூடவே நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்ச வெள்ளை பூசணிக்காயும் சேர்த்து இது கூட கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாமே நான் இப்போயே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம்லாம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, வதக்கவும் முடியாது. இதில் வந்து தண்ணி பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி தண்ணி பிரிஞ்சு வந்தோடனே நம்ம வதக்கிறது தேவையில்லை. இது கூட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கேற்ப நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் போட்டு பண்ண விருப்பம் இல்லைன்னா இந்த பச்சை மிளகாய் சேர்த்து கூட பண்ணலாம். உங்கள் காரத்துக்கேற்ப எவ்வளோ பச்சை மிளகாய் வேணுமோ சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்து வதக்கும் போதே இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து தோர் நம்ம பழுத்தம்பருப்பு ஊற வச்சிருந்தால அதை எடுத்து சேர்த்துக்கிறேன். தண்ணியோடவே சேர்த்துக்கிறேன். கூட இன்னொரு டம்ளர் தண்ணியும் சேர்த்து காய் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். பருப்பு வந்து பாசிப்பருப்பு சீக்கிரமாகவே வெந்துடும், காய் கூட வெந்து வந்துடும். அதனால் நீ அப்படியே சேர்த்துக்கலாம். குக்கரில் போட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ரெண்டு சில்லி தேங்காய் எடுத்துகிட்டு சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு இது நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இந்த தேங்காய் பேஸ்ட்டு இதில் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், பருப்பு சூப்பராக வெந்து வந்துருச்சு. குக்கரில் போட்டு வேக வச்சோன்னா ரொம்ப வந்து குழஞ்சிரும். அதனால் இப்படி போட்டு வேக வச்சா கரெக்டாக அந்த பருப்பு கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும் கூட்டுக்கு. தேங்காவையும் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கிறேன். கொதிக்க விட்டுட்டு இது கூடவே கொத்தமல்லி தழையும் தூவி விட்டுக்கிறேன்.
இது வந்துட்டு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டால் சரியாயிடும். அவ்வளோதான், சூப்பரான வெண்பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். கறிவேப்பிலை வந்து நான் சேர்க்க மறந்துட்டேன், என்கிட்ட இல்லை, அதனால் வீடியோவில் வந்து ஃபஸ்ட்லேயே சொல்ல மறந்துட்டேன். ஆனியன் சேர்க்கும்போது சேர்த்துக்கணும், சேர்த்துக்குங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல். அவ்வளோதான், அந்த டிஷ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.